Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலா சோழனுடைய காதலை ஏத்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இங்க பாண்டியன், பல்லவன், சோழன் 3 பேரும் பார்த்தா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் யதார்த்தமா பார்த்தா இங்க சோழன் போன் பார்த்துக்கிட்டு இருக்கையில, டே பல்லவா, இது ஆகஸ்ட் மாசம் தானே அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்கையில, ஆமானே இது ஆகஸ்ட் மாசம் தான் அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லையில, டேய் நாளைக்கு நிலாக்கு பர்த்டேடா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சோழன் சொல்லவும், அப்பதான் பாண்டியன் அவங்களுக்கு பிறந்த நாள் உனக்கு எப்படா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்கவும், டேய் அவ ஆதார் கார்டு என்கிட்ட இருக்குடா, ஆதார் கார்டுல டேட் ஆஃப் பர்த் இருக்குல்ல, நாளைக்கு தான்டா அவ பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், நாளைக்கு உண்மையிலேயே அவங்க பிறந்த நாளா அப்படின்னு சொல்லி பாண்டியன் கேட்கிறாரு. அண்ணே அப்பனா அன்னைக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா பல்லவன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் பார்த்தா பாண்டியன், ஏண்டா சோழா, நீ ஏன் உன் மனசுல இருக்கிற காதல் அவங்க கிட்ட அவங்க பிறந்த நாள் அன்னைக்கு சொல்லக்கூடாது, பிறந்த நாள் அன்னைக்கு சொன்னேன்னா அவ்வளவு கோபப்பட மாட்டாங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்லவும், டே பாண்டி உனக்கு இப்படியெல்லாம் ஐடியா தோணுமா அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லையில, அப்பதான் பார்த்தா பல்லவன், அண்ணே வேணானே, நீ பாட்டுக்கு அவங்க கிட்ட காதலை சொல்றேன் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க பாட்டுக்கு கோப்பட்டுக்கிட்டு வீட்டை விட்டு போயிட்டாங்கன்னா அதெல்லாம் வேணானே அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லல, டேய் அதெல்லாம் எங்கேயும் போக மாட்டாங்கடா, அவங்கதான் அம்மா அப்பா அண்ணே எனக்கு யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மொத்த குடும்பத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு யாருக்காக வந்திருக்காங்க, சோழனுக்காக தானடா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி சொல்லவும், அண்ணே நீ பேசுறதே சரியில்லை, இப்படி நீ சோழ அண்ணனை ஏத்தி ஏத்தி விட்டு அவங்க ஏதாவது கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு போனாங்கன்னு வை, அப்புறம் அவ்வளவுதான் பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் பார்த்தா போயிடுறாரு. டேய் அவன் கிடக்குறான்டா, நீ எத்தனை நாளாண்டா இப்படி உன் மனசுல காதலை வச்சுக்கிட்டே இருப்ப, உன் மனசுல என்ன இருக்குன்னு நீ அவங்க கிட்ட சொன்னாதானடா அவங்களோட அபிப்பிராயம் என்னன்னு தெரியும். உனக்கும் அவங்களுக்கும் கல்யாணமே ஆயிருச்சு, சட்டப்படி சொல்லப்போனா நீங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தானடா, அவங்க வேணா அதை கல்யாணமா ஏத்துக்கிறாம இருக்கலாம், ஆனா ஊர் உலகத்துக்கு நீங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தானே, உன் மனசுல இருக்கிற காதல நீ சொல்லு, அவங்க அப்புறம் என்ன சொல்றாங்கன்னு பாத்துக்கிருவோம், அதுக்கப்புறம் நீ கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, அவங்க மனசா மாறுதான்னு பாப்போம் அப்படின்னு சொல்லி பாண்டி சொல்லவும், சரிடா பாண்டி, அப்ப அவளுடைய பிறந்தநாள் அன்னைக்கு நான் ரோஸ் எல்லாம் கொடுத்து அப்படியே கிஃப்ட் ஏதாவது ப்ரெசென்ட் பண்ணி நான் ப்ரொபோஸ் பண்ணி பாக்குறேன், என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் பார்த்தா நிலாவுக்கு கிஃப்ட் வாங்குறதுக்காக கிளம்பிறாரு. அப்பதான் பார்த்தா பல்லவன் சோழனுக்கு ஃபோன் பண்ணி, அண்ணே வரையில இந்த பலூனு, அப்புறம் இந்த கேண்டில்ஸு, அப்புறம் இந்த பிறந்த நாள் அன்னைக்கு இந்த வெடிக்கிற மாதிரி எல்லாம் வரும்ல உனக்கு தெரியும்ல, அந்த மாதிரி எல்லாம் வாங்கிக்கணே, அன்னைக்கு நைட்டு 12 மணிக்கு சர்ப்ரைஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்லையில, ஆ சரிடா பல்லவா அப்படின்னு சொல்லி சோழனும் பார்த்தா இங்கே நிலா பிறந்த நாளைக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கிடுறாங்க. நைட்டு பார்த்தா நிலா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. நைட்டு தூங்கிக்கிட்டு இருக்கையில இங்க பார்த்தா எல்லா ஹாலெல்லாம் டெக்கரேஷன் பண்ணி பலூனிலும் எல்லாம் கட்டிக்கிட்டு வச்சிருக்காங்க. இங்க பார்த்தா சோழன் வந்து கதவை தட்டுறாரு. என்ன இந்த நேரத்துல கதவை தட்டுற சத்தம் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிலா பார்த்தா கதவை திறக்கிறாங்க.
இங்க பார்த்தா இங்க கேண்டில் எல்லாம் பொருதி கேக்கெல்லாம் வச்சு ஹாப்பி பர்த்டே டு you அப்படின்னு சொல்லிட்டு இங்க எல்லாரும் சொல்லவும் என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு நிலா பார்த்தா ஒரே ஆச்சரியமா பாக்குறாங்க. அண்ணி இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாள்ல, இன்னைக்கு மணி நைட் 12 மணி ஆயிருச்சு, உங்களுடைய பிறந்த நாள்ல அப்படின்னு சொல்லி இங்க பல்லவன் சொல்லையில, ஆமாடா பல்லவா என் பிறந்த நாள்ல இன்னைக்கு நானே மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும் அப்பதான் சேரன் பிறந்தநாள் வாழ்த்துக்கள்ப்பா அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த சத்தத்தெல்லாம் கேட்டு பார்த்தா நடேசன் உள்ள எந்திரிச்சு வராரு. என்ன ஒரே சத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லி நடேசன் வரையில, என்னடா நைட்டு தூங்காம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்கவும், அன்னைக்கு இன்னைக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லையில, ஓ பிறந்த நாளாமா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் பார்த்தா போய் படுத்துறாரு. என்னடா எதுவுமே என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லையில, உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்றதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா பல்லவன் சொல்லிக்கிட்டு இருக்கையில அப்பதான் பார்த்தா சோழன் ரோஸ் எடுக்கிறாரு. அதோட பார்த்தா ஒரு கிஃப்ட் எடுக்கிறாரு. பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லையில சோழன் கொடுத்த ரோஸையும் கிஃப்டையும் பார்த்தா நிலா வாங்காம பாத்துக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா நிலா கிஃப்ட் கொடுக்கறால வாங்கிக்க அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், ஆ சரிண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நிலா பார்த்தா சோழனே பாக்குறாங்க. அப்பதான் பார்த்தா சோழன் அந்த ரோஸை கொடுக்குறாரு, கிஃப்டையும் கொடுக்குறாரு. ரெண்டையும் பார்த்தா நிலா வாங்கிக்கிறாங்க. சொல்லுவோமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சோழன் யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. ஒருவேளை நான் உங்களை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா இவ பாட்டுக்கு நம்மளோட பேசாம இருந்துருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு சோழன் எதுவுமே பேசாம ரோஸையும் கிஃப்டையும் மட்டும் கொடுத்துறாரு. என்ன கிஃப்ட்னு பிரிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும் நிலாவும் பார்த்தா பிரிச்சு பாக்குறாங்க. அதுல பார்த்தா ஒரு கோல்டு செயின் இருக்கு. என்னங்க கோல்டு செயின் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், ஆமாங்க உங்களுடைய பிறந்த நாளைக்கு ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும்னு தோணுச்சு அதனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் பார்த்தா கிஃப்டை கொடுத்துறாரு. அப்பதான் பாண்டி கேட்கிறாரு, டேய் சொல்லுடா சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி சொல்லவும், சும்மா இருடா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லிக்கிட்டு இருக்கையில, சரி அண்ணி நீங்க போய் படுங்க காலையில பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பல்லவன் சொல்லையில நிலாவும் பார்த்தா ரூமுக்குள்ள போய் படுத்துறாங்க. இங்க சோழன் கொடுத்த செயினையே பார்த்தா நிலா பாத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீட்டுல இருக்கையில பிறந்த நாள் எப்படி சந்தோஷமா கொண்டாடுவோமோ அதே மாதிரிதான் இங்கேயும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா நினைச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டுல எப்படி பிறந்த நாள்லாம் கொண்டாடி இருப்பாங்களோ அதை நினைச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க.